திமுக ஆட்சிக்கு தமிழக மக்கள் ரெட் அலர்ட் கொடுக்க தயாராகிவிட்டதாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.Udhayakumar விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக R.B.Udhayakumar வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், கடந்த சட்டமன்ற தேர்தலில் 525 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த திமுக அரசு அதை நிறைவேற்றாமல் மோசடி செய்துள்ளதாகவும், வாய்ச்சொல் வீரர்களாக இருந்து ஜனநாயக படுகொலை செய்து வருவதாகவும் சாடியுள்ளார். மேலும் 2026ஆம் ஆண்டில் திமுக ஆட்சிக்கு எண்டு கார்டு போடவும் ரெட் அலர்ட் கொடுக்கவும் பொதுமக்கள் தயாராகிவிட்டதாக விமர்சித்துள்ளார்.
இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் திமுக ஆட்சியினுடைய மக்கள் விரோத தொடர் நடவடிக்கையாலும் வாரிசு அரசியலாலும் குடும்ப அரசியலாலும் விலைவாசி உயர்வாலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டாலும் போதைப்பொருள் நடமாட்டத்தாலும் மின்சார கட்டண உயர்வாலும் சொத்து வரி உயர்வாலும் பாலியல் வன்கொடுமையாலும் மொத்தத்தில் நிறைவேற்ற முடியாத 525 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை மோசடி செய்ததால் இன்றைக்கு மோசடி செய்ததோடு மட்டுமல்லாமல் மன்னர் ஆட்சிக்கு அவர்கள் சிவப்பு கம்பளம் விரித்து இன்றைக்கு அவர்கள் ஒரு வாய்ச்சொல் வீரர்களாக ஜனநாயகத்தை படுகொலை செய்துவிட்டு இன்றைக்கு அவர்கள் மெத்தன போக்கிலே செயல்படுவதைக் கண்டு உள்ளம் பொறுக்க முடியாது கொந்தளிப்பிலே இருக்கிற மக்கள் திராவிட முன்னேற்ற கழக மக்கள் விரோத ஆட்சிக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறார்கள். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக ஜனநாயக விரோத ஆட்சிக்கு எண்டு கார்டு போடுவதற்கு தீர்ப்பை எழுதுவதற்கு தயாராகிவிட்டார்கள்.